ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு நேற்று வந்து ஒருத்தர் சொன்னார். என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்து சொன்னார். அவரை நண்பர்னு கூட என்னால் இப்போ சொல்ல முடியல பாருங்கள். ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே கொடுக்கல் வாங்க வச்சுக்க கூடாது அப்படின்னா வேறு யாருக்கிட்ட வச்சுக்கிறது? சரி, ஃப்ரெண்ட்ஷிப்புனா என்ன? அப்போது உங்ககிட்ட இல்லையா நான் கொடுக்குறேன், அதை வச்சுக்கிட்டு நீ மேலே வர்றதுக்கு ட்ரை பண்ணு. என்கிட்ட இல்லையா நீ கொடு, அதை வச்சுக்கிட்டு நான் மேலே வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையா நீ வந்து நில்லு, உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக நான் வந்து நிற்கிறேன். இதுதானே ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வளர முடியும். 2 பேரோ 4 பேரோ 10 பேரோ, இதுதானே ஒரு நட்புக்கு அடையாளம். ஸோ ஒரு கொடுக்கல் வாங்கலே இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு நிச்சயமாக தெரிலங்க. எனக்கு சில நண்பர்கள் இருக்காங்க, நாங்களாம் அப்படி தான் இருக்கோம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்குவோம். அது அழகாக ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் நேற்று வந்து சொன்னவரை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுவாக ரொம்ப ஃபேஸை வந்து ரொம்ப சீரியஸாக வச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே வந்து அதெல்லாம் எதுவுமே வச்சுக்கக்கூடாது சார், ஃப்ரெண்ட்ஷிப்பே கெட்டு போயிடும் சார் அப்படின்னாரு. நான் அவருக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கொஞ்ச நேரம் அவரை பேச விட்டுட்டு கடைசியாக சொன்னேன், இனிமேல் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே நீங்கள் கொடுக்கல் வாங்கல் யாருக்கும் வச்சுக்காதீங்க, அதே போல் மற்றவங்களையும் உங்ககிட்ட வச்சுக்க வேணாம்னு நீங்களே சொல்லிவிடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அனுப்பி விட்டுட்டேன். அதாவது ஒரு சின்ன வாழ்க்கை, யாரையாவது சார்ந்து தான் வாழ்ந்தாகணும். யாரையுமே சாராமல் நான் வாழ்ந்துடுவேன் அப்படின்னா உலகத்தில் யாருமே வாழ முடியாது. ஒரு கட்டத்து வரைக்கும் அப்பா அம்மாவை சார்ந்து வாழ்கிறோம், அப்புறம் மனைவியை சார்ந்து வாழ்கிறோம், அப்புறம் பிள்ளைகளை சார்ந்து வாழ்கிறோம், அப்புறம் நமக்கு முன்னோர்கள் சில பேர் உறவினர்கள் இருப்பாங்க, அவங்கள சார்ந்து வாழ்கிறோம். கடைசியில் அந்த சொந்தக்காரங்களையும் கடவுளையும் அரவணைச்சு வாழ்ந்துட்டு தான் நம்ம போய் சேர்றோம். யாரையுமே சார்ந்து வாழாமல் இங்கே எப்படி இருக்கிறதுன்னு எனக்கு தெரில. ஸோ அதனால தான் நட்பை முதன்மைப்படுத்தினாங்க. ஸோ அங்கே தான் நீங்கள் மனசை விட்டு பேச முடியும். அதாவது ஒரு ஒய்ஃபுக்கிட்ட, வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்கக்கிட்ட கூட பேச முடியாதது கூட நீங்கள் நண்பர்கள்ட்ட பேச முடியும். ஏன்னா அவனுக்கு உடனே புரியும். அது ஆண் தோழரோ இல்லை பெண் தோழியோ அவங்களுக்கு வந்து உடனே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு தான் நட்பையே உருவாக்குனாங்க. அதாவது மிகப்பெரிய நட்பெல்லாம் இருக்குது. ஒரு நட்பால் உயர்ந்த ஒரு ஆண், ஒரு நட்பால் உயர்ந்த ஒரு பெண் அப்படின்னு படங்களில் பார்த்ததில்லை, நிஜத்திலேயே நான் பார்த்துருக்கேன். எனக்கே நிறைய சப்போர்ட் பண்ணவங்களாம் இருக்காங்க, நானும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நேற்று அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஐயோ அவர் சொன்னதை வந்து என்னால் அதே போல் ரியாக்ட் பண்ணி எனக்கு காமிச்சுன்னா என் ஃபேஸ் வந்து ரொம்ப விகாரமாக மாறிடும். அப்படி ஃபேஸ் வச்சுக்கிட்டு அவர் காமிச்சார். நட்புங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். ஆனால் அது நல்ல நட்பாக இருக்கணும். அந்த நட்புக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கல் வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வளரணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஆனால் அது ஒரு எல்லையில் வச்சுக்கோங்க, கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க, அது ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க.
அது நாளைக்கு வந்து இடைஞ்சல் வராத அளவுக்கு வச்சுக்கிட்டால் மட்டும் நம்ம போதும். அதனால் அவர் சொன்னால் சொல்லிட்டு போகிறாரு. ஒரு நல்ல நட்பை வந்து வளர்த்துக்குங்க. அது பல இடங்களில் அது சப்போர்ட் ஆகும். நம்மளை மேலே உயரமான இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் வைக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட் ஆகும். பாய்.